Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Ramya Today. போன vlogல நம்ம வாங்கின புது காரோட டெலிவரியை பார்த்தோம். அது ஷோரூமோட என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது, அவங்க என்னென்ன கேட்டிருந்தாங்க, நம்ம என்ன கார்லாம் பார்த்துருந்தோம், எது நம்மளுக்கு ஓகேவா ஆச்சு, எல்லாமே நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஆஹ் நிறைய டீட்டெயிலா காட்ட முடியல, அது கண்டிப்பா உங்களுக்கு வீடியோவா தான் நம்மளுக்கு போடணும். ஆனால் தனியா நான் உங்களுக்கு போடுறேன். இந்த கார் வீடியோக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் வந்தது, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் இப்போ கார் புது கார் எடுத்த உடனே நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணோம். அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கூப்பன் கொடுத்துட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து Accessories வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்னாங்க. ஆனா Accessories போட்டாதான் நம்ம கார் கொஞ்சம் சேஃபா இருக்கும் அப்படின்னு நானும் எங்க ஹஸ்பண்டும் ஃபீல் பண்ணோம். ஆஹ் நான் எடுத்துட்டு போன காசே கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. அதுக்குள்ள என்னென்ன வருமோ அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தோம். பட் அவங்க ஒரு கேட்லாக் கொடுத்து இதெல்லாம் இருக்கு மேம், இப்பெல்லாம் போட்டுக்கோங்கும் போது ஒரு த்ரீ தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட நம்ம போட்டா கணக்கு போயிருச்சு. ஐயோ நம்மள்ட்ட இருக்கிறதே கொஞ்சம் தான், அதுக்குள்ள என்ன இருக்கோ அதை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த த்ரீ தௌசண்ட் கூப்பனை கழிச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணோம். ஃபர்ஸ்ட் வந்து காருக்கு கவர் வாங்கினேன், டூ தௌசண்ட் ருபீஸ் ஆயிடுச்சு. அப்புறம் டோர் வைசர், இது பாத்தீங்கன்னா ஆஹ் தண்ணி உள்ள வராம இருக்கிறதுக்காக நம்ம போடுறது. இதோட ரேட் பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் ஏறவும் செய்யலாம் குறையவும் செய்யலாம். ஆனா எனக்கு நான் என்ன வாங்கணும்னோ அது மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அடுத்தது மூணாவதா டோர் ஸ்டெப் கார்டு, அதாவது ஸ்கஃப் பிளேட்ஸ் சொல்லுவாங்க. நம்ம கார்ல ஏறுறோம் அப்படின்னா ஏறுறோம் இறங்குறோம், நம்ம பிள்ளைங்களா ஏறுறாங்க இறங்குனா காரோட அந்த இது தேஞ்சிடக்கூடாது பெயிண்ட் அப்படின்றதுக்காக அவங்க அழகா அவங்களோட லோகோ வச்சு இப்ப பஞ்சு அப்படின்னு பிரிண்ட் பண்ணி சில்வர்ல போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. காரோட லுக் சின்னதா அழகா மாறின மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. டோர் வைசர் போட்டோடனே கார் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு சூப்பரான ஒரு இது கிடைச்சது. உங்களுக்குலாம் இன்னும் நல்லா ரேஸ் கார் மாதிரி இருக்கும்னா இன்னமும் நல்லா மாத்திக்கலாம். அதுக்கேற்ற காசு நம்ம போட்டுக்கணும், அவ்வளவுதான். ஆஹ் நான் அவ்வளவா இதுக்கெல்லாம் ஆகாதுன்னு நினைச்சேன். ஆஹ் எடுத்தோடனே நம்ம டோர் டெலிவரி எடுத்தோடனே நம்ம போயிடலாம் அப்படின்னு நினைச்சேன். பட் இதுக்கெல்லாம் கொஞ்சம் பண்ண வேண்டியது இருந்தது. நான் பண்ண தப்பு பண்ணிடாதீங்க, ஒரு அமௌண்ட் இதுக்குன்னு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நான் சீட் கவர்லாம் வாங்கவே இல்லை, அடுத்த மாசம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே நானும் விட்டேன். ஆனா இப்போ ஒன் ஒன் மந்த் ஆகுது, இன்ன வரைக்குமே நான் சீட் கவர் வாங்கல. ஆரிஷா வந்து என் குட்டி பாப்பா இருக்கா, அவ சாப்பிடுறது எல்லாமே கார்லயே போட்டுருவா. என்னதான் நம்ம ஏதாவது வச்சு கிளீன் பண்ணாலும் கூட அது கொஞ்சம் அழுக்காக செய்யுதுல்ல, நம்ம துவைக்கவா முடியும்? கிடையாதே, அது அப்படியே இருக்கிறது இன்பில்டா இருக்கிறது இல்லையா. அதனால ஒரு கவர் வாங்கி போடணும்னு இன்னமும் நாங்க பிளான் பண்றோம். எப்படியாவது வாங்கிடும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு போடுறேன். இப்ப இது ஃபிளிப் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன வாங்கணும்னா மட் ஃபிளாட்னு சொல்லிட்டு ஒண்ணு வாங்கணும். மட் ஃபிளாப்னா என்னன்னா ஆஹ் அதாவது சேறு சகதி இதெல்லாம் வந்துட்டு டயர்ல படக்கூடாது அப்படின்றதுக்காக வாங்கணும். அது இப்படிதான் இருந்தது. ஆஹ் பின்னாடி போடுறது எதுக்குன்னா பின்னாடி வர கார் மேல அடிச்சிடக்கூடாது, ஏதோ காரோ பஸ்ஸோ சைக்கிளோ எது வந்தாலும் அவங்க மேல சேறு அடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு போடுறது. முன்னாடி நம்ம மாட்டுறது எதுக்குன்னா ஆஹ் முன்னாடி நம்ம மேல நம்ம கார் மேல பற்றக்கூடாது அப்படின்றதுக்காக அது போட்டிருந்தோம். அது நாலு டயருக்கும் பின்னாடி அழகா போட்டு வச்சிருந்தாங்க, நல்லா இருந்தது. இதோட ரேட் பாத்தீங்கன்னா six hundred and twenty five rupees தான். எனக்கு என்ன ரேட் சொன்னாங்களோ அதை அழகா நான் போட்டு விட்டுறேன். அதோட என்னென்ன ரேட் இது தனியாவே கொடுத்துருந்தாங்கன்றது அந்த ஸ்லிப்பும் உங்களுக்கு போட்டோ எடுத்து போட்டு விடுறேன். அடுத்தது வந்து நம்ம ரொம்பவே ஆசைப்பட்டது பாத்தீங்கன்னா, நான் காருக்கு வந்து ஒரு அந்த ரேஸ் காருக்கு பின்னாடி ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வரும், அது என்னன்னு சொல்ல தெரியல, அது மாதிரி வைக்கணும்னு பார்த்தேன். அதெல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமா இருந்தது, அப்புறம் பாத்துக்கலாம் விட்டேன். அதெல்லாம் வாங்கினா கண்டிப்பா ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன், அது எப்படி எவ்வளோ வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து காருக்கு மேட் கண்டிப்பா வாங்கணும். நம்ம ஏறுவோம் இறங்குவோம், பாப்பா டஸ்ட் பண்ணுவோம், அது கண்டிப்பா வாங்கணும். அதனால ஒரு சின்னதா இந்த மேட் தான் வாங்கணும். நைன் எயிட் எயிட் அதாவது தௌசண்ட் ருபீஸ் இந்த மேட்டு. அதுலயும் பஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுல பிரிண்ட் பண்ணி இருந்தது. ஆஹ் முன்னாடி பின்னாடி எல்லாத்துக்கும் அழகா அவங்களே அழகா போட்டு விட்டாங்க. இப்ப நம்ம கார் ரெடி. நம்ம இப்ப ஃபர்ஸ்ட் பூஜை பண்றதுக்கு போயிடலாம். அவங்க என்னதான் பூஜை பண்ணாலுமே நம்ம பர்சனலா பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு ஒரு கோயில் போயிருந்தோம். கார் எடுத்த ஜோர்ல வீடியோ எடுக்க மறந்துட்டோம். அதனால அங்க போயிட்டதுக்கு அப்புறம் தான் நாங்க வீடியோவே எடுத்தோம். அங்க போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு காருக்கு வந்து பூஜை பண்ணும்போது தான் வீடியோ எடுக்க முடிஞ்சது. இப்போ வந்துட்டு எங்களோட ஆசை என்னன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் போறோம், ஒரு நல்ல இடத்துக்கு போயிட்டு ஜாலியா ஃபன் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது நாங்க கோயில் போயிட்டு வீட்டுக்கு தான் போக டைம் இருந்தது. இப்பயே வந்து சிக்ஸ் தேர்ட்டி டைம் வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வண்டி எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும் வீட்டுக்கு போக. அதுவே அப்படியே தூங்கிட வேண்டியதான் நைட்டு. இன்னொரு vlog நாங்க ஃபர்ஸ்ட் கார் எடுத்து எங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த கார் எங்களுக்கு ரொம்ப சென்டிமெண்டா புது கார் நம்மளோட, ஏன்னா வாழ்க்கையில நான் வாங்குற ஃபர்ஸ்ட் கார், அதுக்கு பூஜை பண்ற வீடியோ உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கார் வாங்கும் போதே நிறைய வந்து அப்ரிஷியேட் பண்ணீங்க, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து எனக்கு வந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க, இன்னும் நல்லா செய்யலாம். நம்ம இதுக்கப்புறம் ஒரு நல்ல விஷயம் செஞ்சிருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம புது கடை திறந்திருக்கோம். அந்த கடை வீடியோஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது இதுக்கப்புறம் வரும். நீங்க கேட்ட கேள்விக்கும் பதில் நான் சொல்றேன். அப்புறம் இதுக்கப்புறம் நம்ம கார்ல எங்கெங்க போறோம் அப்படின்ற வீடியோவும் போடுறேன். இப்போ நம்ம பூஜை பண்றதை பார்க்கலாம். அவ்வளவுதான், காருக்கு பூஜை போட்டாச்சு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோக்கள் இருக்கு. கார் டெலிவரி பா வீடியோ பார்க்கணும், இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கீழே இருக்க என்னோட ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.